அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மயிலாப்பூர் அருள்மிகு கற்பகாம்பாள் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் தினமும் காலை 5:30 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 5:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் 4 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. 4 மணி முதல் மாலை 4 மணி முதல் இரவு 9:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். பூஜை நேரங்களை பற்றின தகவலை நம்ம பார்க்கலாம். கோ பூஜை காலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் நடைபெறுகிறது. மீண்டும் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் வைகறை பூஜை நடைபெறுகிறது. காலை 8 மணி முதல் 9:30 மணிக்குள் காலசந்தி பூஜை நடைபெறுகிறது. மதியம் 11 மணி முதல் 12:30 மணிக்குள் உச்சிக்கால பூஜை நடைபெறுகிறது. மாலை 4 மணி முதல் 6:30 மணிக்குள் சாயரட்சை பூஜையும், மாலை 6:30 மணி முதல் 7 மணிக்குள் உஷக்கால பூஜையும் நடைபெறுகிறது. இரவு 9 மணி முதல் 9:30 மணிக்குள் அர்த்தஜாம பூஜை நடைபெறுகிறது. நடை திறக்கக்கூடிய நேரமும் பூஜை நேரங்களும் திருவிழா காலங்கள்ல மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. வருடந்தோறும் நடைபெறக்கூடிய மகா சிவராத்திரி அன்று மட்டும் 24 மணி நேரமும் கோயில் நடை திறந்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 24 மணி நேரம் அப்படின்னா காலை 5 மணி முதல் மறுநாள் காலை 5 மணி வரைக்கும் கோயில் நடை தொடர்ந்து திறந்திருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிற புகழ்பெற்ற சிவன் கோயில்கள், அறுபடை வீடு முருகன் கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.